சினிமாவிலிருந்து ஆக்டர் பார்த்திபன் விலக போறேன் அப்படின்னு சொன்ன டாபிக் தான் இப்போ பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. பார்த்திபன் ஆக்ட் பண்ணி டைரக்ட் பண்ண டீன்ஸ் படம் ரீசெண்டா ரிலீஸ் ஆன நிலையில இந்த படத்துக்கு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. இது காரணமா ஃபேன்ஸோட மத்தியில நல்ல ஒரு வரவேற்பையும் வாங்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்தியன் 2 அப்படின்ற பிரம்மாண்ட திரைப்படத்தோட வெளியான இந்த ஒரு படம் வசூல் திருப்திகரமா இருப்பதா விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு தியேட்டர்ஸோட எண்ணிக்கையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இந்த நிலையில தான் இந்த படத்தினுடைய வெற்றிக்கும் கிடைச்ச பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்க்கும் பார்த்திபன் நெகிழ்ச்சியோட தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல ஒரு பதிவையும் போட்டிருக்காரு. அந்த ஒரு பதிவு இப்போ இன்டர்நெட்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, சத்தியமா சொல்றேன், டீன்ஸ்க்கு உரிய மரியாதை குழந்தைகள் மற்றும் குடும்பங்களிடம் இருந்து கிடைக்கலனா நான் மிகவும் நேசித்த உயிராய் சுவாசித்த சினிமாவை விட்டு விலகி கண்காணா இடத்துக்கு மறைஞ்சே போயிட முடிவெடுத்தேன். இப்ப நீங்க எல்லாரும் ஒருமுகமா கொடுக்கிற பாராட்டுல நான் ஓன்னு சந்தோஷத்துல அழுவுறது உங்களுக்கு கேட்க வாய்ப்பே இல்லை. இது போதாது, இன்னும் ஆதரவு தந்து பலரும் பார்க்க உதவி செஞ்சு என்ன சந்தோஷத்துல சாகடிங்க. அடுத்த தலைமுறை ரசிக்கும்படியும் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அண்ட் ஃபென்டாஸ்டிக் தாட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் பள்ளிகளும் கல்லூரிகளும் இல்லங்களும் கொண்டாட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ